அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி 4 வருடம் 1747 மூத்த தமிழறிஞர் வீரமாமுனிவர் அவர்களின் நினைவு நாள் இன்று. வீரமாமுனிவரோட இயற்பெயர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியா வந்த இவர் 1710ஆம் ஆண்டு தமிழகம் வந்து சேர்கிறார். தமிழ் மொழியை கற்ற இவர் தமிழ் மொழியின் சிறப்பை தமிழில் இருக்கும் திருக்குறள் போன்ற பல நூல்களை பிற மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் சாதிக்காகவோ மதத்துக்காகவோ மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை. மொழிவாரி மாநிலங்கள் தான் பிரிக்கப்பட்டிருக்கு. மொழி தான் உங்களுடைய அடையாளம். நாம் பேசும் தமிழ் மொழி தான் நம்முடைய அடையாளம். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தொழில் செய்யும் நிறுவனங்கள் கடைகளில் தமிழ் பெயர் வைப்பதில்லை.
வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையில 2 மடங்கு தமிழ், தூய தமிழ்ல இருக்கணும். அவசியப்பட்டால் கீழே ஆங்கிலத்தில் அறவட்டத்துக்குள்ள எழுதி வச்சுக்கிறோம், மற்றதெல்லாம் தமிழ்ல தான் இருக்கும். அப்படி பெயர் பலகை மாற்றாத கடைகள் உரிமம் நீக்கப்படும்.
கடைகளில் தமிழில் பெயர் வைப்பதனால் தமிழ் வளர்ந்துடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு தான் இந்த பதிவு. நாங்கள் யாரும் உங்களை ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைக்க வேண்டாம் என்று சொல்லலை. ஆங்கிலத்தில் இருக்கும் சொல்லை அப்படியே தமிழில் பெயராக்கம் செய்ய வேண்டாம் என்று தான் சொல்கிறோம். பொதுவாக மக்கள் போட்டோ ஸ்டூடியோ எங்கே இருக்குன்னு கேட்குறாங்களே தவிர ஒளிப்பட நிலையம் எங்கே இருக்குன்னு கேட்கறதில்ல. காரணம், அங்கே ஒளிப்பட நிலையம்னு அவங்க பதாகையில் எழுதலை. அப்படி பதாகையில் எழுதியிருந்தால் அவங்களோட சொல்லாடும் மொழியிலையும் அது வழக்கமாக வந்திருக்கும். மெடிக்கல் ஷாப் இருக்குது, மருந்தகம் என்ற தமிழ் பெயர் இல்லை. டீ ஷாப் இருக்கு, தேநீர் விடுதி இல்லை. சலூன் ஷாப் என்று இருக்கு, முடி திருத்தகம் இல்லை. இது போன்ற எண்ணற்ற எடுத்துக்காட்டுகளை நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் இங்கிலீஷ் பேசும்போது இங்கிலீஷில் என்ன சொற்கள் இருக்கோ அதை அப்படியே தானே நீங்கள் பயன்படுத்துறீங்க. அன்றாடும் நம் வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையில் அதிகமான ஆங்கில சொற்கள் கலந்து இருப்பதனால தான் நம்மளால் சரளமான தமிழ் சொற்களை பயன்படுத்தி தமிழ் பேச முடியறதில்லை. இதனால தான் வணிக வளாகங்களில் தமிழ் பெயர் தாங்கிய பதாகைகள் இருக்கும்போது வணிக வளாகங்களில் கூடும் மக்கள் தமிழ் பெயர் ஏந்தி நிற்கும் பதாகைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் மனதில் பதியும். ஒரு பொருளை வாங்கும்போது அங்கு அந்த பொருளுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் பெயர் இடம்பெற்றிருந்தால், நான் சொல்லுவது இந்த ஹோட்டலில் போனோம்னு தயிர் சாதம் லெமன் சாதம்னு எழுதியிருப்பாங்களே, அந்த லெமன் சாதத்தை சொல்லலை, லெமன் சாதம்னா எலுமிச்சை சோறு அப்படின்னு எழுதுங்க. ஃபோட்டோ ஸ்டூடியோன்னு ஒரு பதாகை இருக்கும்போது மேலே ஒளிப்பட நிலையம்னு இருந்தால் ஒளிப்பட நிலையம் என்பது ஃபோட்டோ ஸ்டூடியோ அப்படின்னு மக்களுக்கு புரிய வரும். அதனால தான் தமிழ் மொழி பெயர் தாங்கிய பதாகைகளை வணிக வளாகங்களில் வைங்கன்னு சொல்கிறோம். இதை ஏன் வணிகம் பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்கிறோன்னா, வணிகம் பண்ணுறவங்களால வாடிக்கையாளர்கிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்க முடியும். இது வரைக்கும் உங்களோட கடைகள்லையோ உங்கள் நிறுவனங்களையோ நீங்கள் தமிழ் சொற்களை பயன்படுத்தலைன்னா இனியாவது அந்த பெயர் பலகையை மாற்றி தமிழ் மொழி தாங்கிய பெயர் பலகையை நம் வணிகங்களில் பயன்படுத்துவோம். சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லுவாங்க. நம் வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்முள் ஏற்படுத்தி கொள்ளும் சிறு சிறு மாற்றங்கள் தான் நம் எதிர்காலத்தை வடிவமைக்குது. இதுவரைக்கும் உங்கள் கடைகளில் இருக்கும் பதாகைகளை ஆங்கில சொற்கள் அப்படியே தமிழில் இருந்தால் இனியாவது அதை மாற்றி அமைத்து தமிழ் மொழி வாழ, தமிழ் மொழி வளர நாம் என்று பாடுபடுவோம். நன்றி.